உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தங்கச்சி. நமஸ்காரம். வணக்கம்மா. நீங்க போற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது. இருக்கட்டுப்பா, இருக்கட்டுப்பா.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்பா. ஐயாடி ரொம்ப படிச்சுட்டு இருக்கேன் போல் இருக்க.
தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
இவங்க எல்லாம் யாரு உங்க ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, இவர் விருமாண்டி, இவர் நல்லம் நாயக்கரு, இவர் வந்து கொத்தாள தேவர், அவர் வந்து யார் அவரு கொண்டராசு.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான். ஏத்தத்திலயும் இறக்கத்திலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயா அம்மா.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.